மகாபெரியவா சரணம். கிருஷ்ண ஜெயந்தி, கோகுலாஷ்டமி, ஜென்மாஷ்டமி என்று பலவித பெயர்களில் கிருஷ்ணனுடைய பிறந்த நாளை நாம் கொண்டாடுகிறோம். எப்படி கொண்டாடுகிறோம் என்றால், அவனுடைய பாதச்சுவடுகளை, அந்த அடிகளை வரைந்து நாம் கொண்டாடுகிறோம். எதற்காக கிருஷ்ணருக்கு மட்டும் இப்படி ஒரு சிறப்பினை நாம் செய்கிறோம் என்றால், அனைவருக்கும் தெரிந்த ஒரு விஷயம், அந்த கிருஷ்ணன், அந்த மாயக்கண்ணன் ஒவ்வொரு வீடுகளுக்கும் சென்று வெண்ணையை திருடி தின்பவன் அப்படிங்கிறது. சரி, வெண்ணையை திருடி தின்ற பிறகு அந்த தயிர் பானை கீழே கொட்டி இருக்குமே, அப்படி இருக்கக்கூடிய அந்த தயிர் இருக்கக்கூடிய அந்த இடத்தில் தன்னுடைய பிஞ்சு பாதங்களை வைத்து தளிர் நடை நடந்து அந்த வீடு முழுவதும் அவன் நடந்து சென்றதை அந்த கோபிகைகள் பார்த்து ரசித்திருப்பார்களாம். அப்படி நாமும் ஒரு கோபிகையாக மாறி அந்த கண்ணனின் அடிச்சுவடுகளை வரைந்து நாமும் அவனை ரசித்து அனுபவித்து நம்முடைய இல்லத்திற்கு அழைப்பதற்குத்தான் இத்தனை விஷயங்களையும் நம் முன்னோர்கள் நமக்கு சொல்லித் தந்திருக்கிறார்கள். இனி வரக்கூடிய நாட்களில் இனிமேல் நாம் அவனுடைய அடிச்சுவடுகளை வரையும் பொழுது, இந்த எண்ணத்தோடு நாம் செய்யும் பொழுது நாமும் கோபிகையாக மாறி அவனை ஆனந்திக்கலாம், அவனுடைய அன்பை நாம் உணரலாம். மகாபெரியவாச்சரணம்.